ஏனுங்க கண்மணிகளா, என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்களா உங்களை எவ்வளோ அழகான ஒரு பூந்தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இந்த பூந்தோட்டத்தில் நீங்கள் என்னென்ன பூச்செடிகள் நினைக்கிறீங்களோ எல்லாமே மேக்ஸிமம் இருக்குது. அதாவது ரோஜாவில் பார்த்தீங்கன்னா பல வகை இருக்குல்ல, பல கலர்கள் இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் செவ்வந்தி பூச்செடி, எனக்கு ரொம்ப பிடிச்ச செவ்வந்தி பூச்செடியில் அனைத்து ரகங்களுமே, அதாவது அனைத்து கலர்களுமே இருக்குது. ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் செடிகள்லாம் முன்னாடி வச்சுருக்காங்க. அதனுடைய பேரெல்லாம் கூட நமக்கு தெரில சார், எனக்கு தெரில. நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச செடியை நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போய்க்கலாம். விலை வந்து ரீசனபுளாக தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெருவெட்டு செடிகள் சொல்லுவாங்கள்ல, அதாவது பூ எல்லாமே பெருசு பெருசாக தான் இருக்குது. அந்த சின்ன குட்டி ரோஸ் இருக்குமில்ல, அந்த மாதிரி மேக்ஸிமம் இல்லை, எல்லாமே மேக்ஸிமம் பெரிய ரோஸ்களாக தான் இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே பிடிக்கும். நிறையா இந்த பூச்செடி விரும்பிகள் இருப்பீங்கள்ல, என்னை மாதிரி பூச்செடி விரும்பிகள் இருப்பீங்கள்ல, அவங்களாம் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பூச்செடி வாங்காமல் போகவே மாட்டீங்க. பட் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இது வந்து நிரந்தரமான பூந்தோட்டம் கிடையாதுங்க. அதாவது பர்மனெண்ட் nursery கிடையாது, இது டெம்பரவரி தான். ஸோ இருக்கும்போதே நம்ம வந்து வாய்ப்பை வந்து பயன்படுத்தி வாங்கிட்டால் தான் ஆச்சு. நம்ம நினைக்கும் போதெல்லாம் இது கிடைக்காது. சீசனுக்கு மட்டும்தான் இந்த இடத்துல கடை போடுறாங்க. ஸோ இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது, தேவையானவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம ரசிக்கிறத மற்றவங்களும் ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இது மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? சரி, ஓகே, வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நானும் ஒரு செவ்வந்தி பூச்செடி, அழகான செவ்வந்தி பூச்செடி ஒன்று வாங்கிட்டேங்க. இதனுடைய ரேட்டு வந்து 70 ரூபா. மற்ற பூச்செடி எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா பூச்செடி தான் மேக்ஸிமம் இருக்குது. எல்லாமே பெருவெட்டு தான் இருக்குது. எல்லாமே வந்து 140 ரூபான்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன். சரியான ரேட்டு தெளிவாக நான் கேட்கல. ஓகேங்களா? இந்த இடத்தினுடைய கரெக்டான லொக்கேஷன் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர் வெள்ளக்கோவிலில் ஸ்ரீ வீரகுமார் சுவாமி திருக்கோவிலினுடைய முதல் நுழைவு வாயிலுக்கும் மேவரம் தாங்க இருக்குது. இது போன்ற மேலும் நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. Tata, bye bye.